பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
சரி லக்ஷ்மிமா, டைம் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம். வைஷு போலாமா? ஆ போலாம் மித்து. அம்மா கிளம்புறோம். மித்து என்னடி நினச்சிட்டு இருக்கோம் மனசுல நீ? ஆ காலையிலேருந்து உனக்கு எவ்வளோ கோல்டாக இருக்கு. ஏண்டி இந்த கோல்டோட இப்போ நீ ஆஃபீஸ்க்கு போகணுமா என்ன? மித்து அதெல்லாம் வேணாம் மித்து, எனக்கு நீ லீவ் போடு, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம். வைஷு நீயாச்சும் அவகிட்ட சொல்லுடி. என்னது லீவ் போடணுமா? ஐயோ லக்ஷ்மிமா, நான் லீவ் போட்டால் என்ன ஆகும் தெரியுமா? கண்டிப்பாக ப்ராஜெக்ட் என்னால் சொதப்பிடும். வேண்டாம் லக்ஷ்மிமா, இதில் எல்லாரோட உழைப்பும் இருக்குது. அவங்களோட உழைப்பெல்லாம் என்னால் வேஸ்ட் ஆகக்கூடாது லக்ஷ்மிமா. அதனால நான் கண்டிப்பாக இன்னைக்கு போய் தான் ஆகணும்.
ஐயோ ஆமா லக்ஷ்மிமா, மித்து சொல்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட். இது எங்கனால சொதப்பனா அது நல்லா இருக்காதுல்ல. ஏன்னா எங்களை நம்பி இவ்வளோ பெரிய ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் முடிக்க முடியலன்னா அது எங்களுக்கு தானே லக்ஷ்மிமா கெட்ட பேராகும். அதனால மற்ற நாளாக இருந்துச்சுன்னா கூட நான் உங்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருந்திருப்பேன். ஆனால் இன்னைக்கு மித்து சொல்கிறது தான் சரி லக்ஷ்மிமா.
ஐயோ ஆமாம் லக்ஷ்மிமா, நீங்கள் தேவையில்லாமல் பயப்படுறீங்க. அதுவும் இல்லாமல் ஜஸ்ட் கோல்டு தான் லக்ஷ்மிமா. அதுவும் நேற்று நான் மழையில் நனைஞ்சதுனால தான், மற்றபடி எதுவும் இல்லை. சரியா? சரி லக்ஷ்மிமா, பேசிட்டே இருந்ததில் டைம் போயிடுச்சு பாருங்க. வைஷு போலாண்டி வா.
ஐயோ என்னடி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் என்ன கன்வின்ஸ் பண்ணுறீங்க? சரி ஓகே, இவ்வளோ பெரிய ஒர்க்கை உங்களை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க. சரி ஓகே, ரெண்டு பேரும் நல்லா பண்ணுங்க. அதுக்காக இவ்வளோ சீக்கிரமாக மார்னிங் கிளம்பணுமாடி? நீங்கள் கொஞ்சம் லேட்டாக போகலாம்ல, சாப்பாடு செஞ்சிருவேன், மார்னிங் டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்ல.
என்னது சாப்பிட்டு போகணுமா? இல்லை லக்ஷ்மிமா, அதுக்கெலாம் சுத்தமாக டைமே இல்லை. நாங்கள் சீக்கிரம் போய் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாதான் அவங்க சொன்ன டைம்குள்ளார எங்களால் ஒர்க்கை முடிக்கவே முடியும். அதனால ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சரியா? வைஷு கிளம்பலாண்டி வா போகலாம்.
ஆ சரி மித்து, அம்மா நாங்கள் கிளம்புறோம். எங்களை ரெண்டு வார்த்தை வாழ்த்தி அனுப்புங்க, வெற்றியுடன் திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது சரி, என் பொண்ணுங்களை பற்றி எனக்கு தெரியாதா? சரி ஓகே, வெற்றியுடன் திரும்பி வாங்க ரெண்டு பேரும். பாய் மித்து, பாய் வைஷு.
மித்து என்னடி இது, ஆஃபீஸில் யாரையுமே காணோம். I think நம்ம தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம்.
வைஷு இது என்னடி கேள்வி? டைம் என்ன ஆகுது? 7:15 தான் ஆகுது. எல்லாருமே 9 o'clock மேலே தான் வருவாங்க. அப்போ நம்ம தானே ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம்.
மித்து, ஒரு காலத்தில் 9 மணி ஆஃபீஸ்க்கு 9:30 9:45க்குலாம் வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு பாரு 9 மணி ஆஃபீஸ்க்கு 7:15க்குலாம் வந்து நிற்கிறோம். அது சரி, லைஃப் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுல்ல.
சரி சரி மேடம், இங்கே நின்று நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தோம்னா இவ்வளோ சீக்கிரம் வந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால வா சீக்கிரம் போய் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஐயோ ஆமாம் மித்து, சீக்கிரம் வந்ததே ஒர்க்கை சீக்கிரம் முடிக்கணும் தானே. சரி மித்து வா போகலாம்.
என்ன இது, இந்த பக்கை கிளியர் பண்ணவே முடியலை. என்ன பண்ணுறது? நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். சுத்தமாக இந்த பக்கு கிளியரே ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? சூர்யா சூர்யா.
Hey good morning Mitra, சீக்கிரமா வந்துட்டீங்களா என்ன?
ஆமாம் சூர்யா, நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். சூர்யா அது அது இந்த பக்கு கொஞ்சம் பாருங்களேன். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், பட் இதை கிளியர் பண்ணவே முடியல. கொஞ்சம் என்னென்னு பாருங்களேன்.
ஓகே மித்ரா, வெயிட் நான் பார்க்குறேன்.
ஆமா மித்ரா, என்னாலையும் இந்த பக்கை கிளியர் பண்ணவே முடியல. என்ன இஷ்யூன்னு வேற தெரியல. மித்ரா, ஒன்று பண்றீங்களா? மேனேஜர் சார் அப்படி இல்லைன்னா ஆதி சார் கிட்ட போய் கேட்குறீங்களா?
என்னது, அந்த மொட்டை மண்டை மேனேஜர் கிட்டயா? அவன் ஓவரால ஆடுவான், அதோட சீன் வேற ஓவரா போடுவான். அவன்கிட்ட கேட்கறதுக்கு பேசாம ஹிட்லர் கிட்டே கேட்டுக்கலாம். ஆ ஓகே சூர்யா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ஓகே மித்ரா. மித்ரா, ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ஏன்னா ஈவினிங் 4 o'clock அந்த யூகே கிளைண்ட்ஸ் எல்லாம் வராங்க போல, அவங்க கிட்ட ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் மித்ரா கேட்குறேன். முடிச்சிட்டிங்களா?
யா சூர்யா, 90% முடிச்சிட்டேன். கொஞ்சோண்டு பக்ஸ் மட்டும் இருக்குது, அதை கிளியர் பண்ணிட்டு டெஸ்டிங் பண்ணிட்டா முடிஞ்சிரு சூர்யா.
ஹே மித்ரா, சூப்பர்யா. நீ இந்த ஒர்க்கை இவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. சூப்பர் மித்ரா, சூப்பர். உள்ளதுலேயே கஷ்டமான பார்ட் உனக்கு தான் வந்துருந்துச்சு. ஆனா அதையே நீ முடிச்சிட்ட பாரு. சூப்பர் மித்ரா.
ஹே சூர்யா, நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலையா? கம்ப்ளீட் பண்ண போறேன்னு தான் சொன்னேன்.
மித்ரா, அதை 90% முடிச்சிட்டீங்களே, பின்ன என்ன? I hope கண்டிப்பா நீங்க பேலன்ஸ் இருக்க 10%ஐயும் சக்சஸ்ஃபுல்லா முடிப்பீங்க.
சரி சூர்யா.
Okay Mithra, you carry on and see you later yeah.
Ah okay Surya. ஐயோ என்ன இந்த பக்கு, நம்மளே கிளியர் பண்ணிடலான்னு பார்த்தா கிளியர் ஆக மாட்டேங்குது. பேசாம அதை ஹிட்லர் கிட்டேயே எடுத்துகிட்டு போயிட்டு கேட்டுட்டு வந்துடலாமா? என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. சரி ஓகே, அவங்ககிட்டயே போய் கேட்டுட்டு வந்துடலாம். ஹே ஸ்டெல்லா, பாத்தியா அந்த மித்ராவை? நானும் மார்னிங்லேருந்து பார்க்குறேன், இவ வந்ததுலேருந்தே அப்படி தீயா வேலை செஞ்சுட்டு இருக்கா. இவ ஒர்க் பண்ணுறதை பார்த்தா அவளுக்கு கொடுத்த ஒர்க்கை பர்ஃபெக்டாக முடிச்சிருவா போல இருக்கே.
ஆமா ஜெசி, நானும் மார்னிங்லேருந்து அவளை பார்த்துட்டு தானே இருக்கேன். ரொம்ப மும்பரமா வேலை செஞ்சிட்டு இருக்கா. யாருக்கு தெரியும் அவ வேலை செய்யறாளா இல்ல வேலை செய்யற மாதிரி ஆக்டிங் போட்டுட்டு இருக்காளான்னு. கண்டிப்பா அவளால அவளுக்கு கொடுத்த ஒர்க்கை பர்ஃபெக்டா முடிக்கவே முடியாது ஜெசி. நீ வேணும்னா பாரு.
நோ ஸ்டெல்லா, அவளை பார்த்தா ஒர்க் பண்ணுற மாதிரி நடிக்கிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லை, விசாரிச்ச வரைக்கும் அவ ரொம்ப இன்டெலிஜென்ட் அண்ட் ஸ்மார்ட்டா அண்ட் ரொம்ப டெடிகேட்டிவும் கூட. அவளை பார்த்தா நடிக்கிற மாதிரி தெரியல. I think அவ கொடுத்த ஒர்க்கை எனக்கு அவ முடிச்சிருவாளோன்னு தான் தோணுது ஸ்டெல்லா.
ஹே என்ன ஜெசி, அவ ஸ்மார்ட் தான், அப்புறம் இன்டெலிஜென்ட்டும் கூட. அதுக்காகலாம் அவளால் இந்த ஒர்க்கை கண்டிப்பாக முடிக்க முடியாது. ஏன்னா உள்ளதுலே கஷ்டமான பார்ட் இந்த ப்ராஜெக்ட்ல அதுதான். அதை எப்படியோ மேனேஜர் சார் கிட்ட பேசி அப்படி இப்படின்னு அவளுக்கு கொடுக்க வச்சாச்சு. அதை நம்ம மாதிரி சீனியர்ஸ்னாலேயே முடிக்க முடியாது. அவ ஒரு ஜூனியர், அவளால எப்படி முடிக்க முடியும்? ஹா.
ஏ ஸ்டெல்லா, எனக்கு புரியுதுப்பா, இந்த ப்ராஜெக்ட்லேயே முக்கியமான பார்ட்டு அது மித்ராவுக்கு கொடுத்துருக்கிறது தானே. ஆனால் எனக்கு என்னமோ அவள் ஒர்க் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக முடிச்சிருவான்னு தான் தோணுது.
ஐயோ ஸ்டாப் it ஜெசி. அவ தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் அவளால் கண்டிப்பாக இந்த ஒர்க்கை முடிக்கவே முடியாது. ஏன்னா அந்த பார்ட் எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த பார்ட்டு அவளுக்கு கொடுத்ததுக்கான ரீசனுமே அவளால் முடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக அவளால் முடிக்க முடியாது, சரியா?
ஒருவேளை அவ முடிச்சிட்டா?
கண்டிப்பாக அவளால் முடிக்க முடியாது. ஒருவேளை அவள் அதை முடிச்சிட்டானா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஹே ஸ்டெல்லா, என்னையா பண்ண போற?
வெயிட் பண்ணி பாரு ஜெசி. சரிவா, நமக்கு கொடுத்த ஒர்க்கை நம்ம ஃபர்ஸ்ட் முடிப்போம். அப்பதான் இந்த ப்ராஜெக்ட் இன்கம்ப்ளீட்டா போனதுக்கு அவன் மட்டும்தான் காரணம்னு அவளை நல்லா ப்ளேம் பண்ண முடியும். சரிவா, நம்ம போய் நம்ம கொடுத்த ஒர்க்கை பார்க்கலாம்.
என்னென்னமோ சொல்ற, பாத்துமா. இந்த வேலையை செஞ்சது நம்ம ரெண்டு பேர் தானே தெரியாத அளவுக்கு பார்த்துக்கோ. If in case தெரிஞ்சது கண்டிப்பா நம்ம வேலைக்கு நம்மளே ஆப்பு வச்சுக்கிட்ட மாதிரி தான். அதோட இந்த கம்பெனில தான் இவ்வளோ சேலரி தராங்க. இதை விட பெட்டர் சேலரி வேற எந்த கம்பெனிலையும் தர மாட்டாங்க. ஸோ பார்த்துடி.
ஹே ஜெஸி, என்னையா சும்மா கிண்டர் கார்டன் பசங்க மாதிரி இவ்வளோ பயப்படுற? You don't worry, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், சரியா? சரிவா, நம்ம போய் ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணலாம். Yeah, almost finished. Yeah, thank you. Okay, call you back.
Shall I get in, sir?
Yes, come in.
பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
ஐயோ, இவ பார்வையாலே என்ன கொல்றாளே. அப்படி என்ன தாண்டி வச்சிருக்க உன் கண்ணில் மாயக்காரி?
இவன் என்ன இப்படி பார்க்குறான்? பாஸ், உங்களை தான் கூப்பிட்டேன் பாஸ். கூப்பிட்றது கேக்குதா?
அதெல்லாம் நல்லா தான் கேக்குது மிஸ்ஸஸ் ஆதித்யா.
ஹிட்லர் வேணும்னு எப்படி இரிட்டேட் பண்ணுறான் பாரு இவனை. அத்தான் அத்தான்.
ஹா, சொல்லுங்க மனைவி.
கடவுளே, இப்போ எதுக்கு இவன் என்ன இப்படி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான்? உஃப், மித்து, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இப்போதைக்கு இவன்கிட்ட ஆர்கியூ பண்ணுறதுக்குலாம் உனக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக கிளம்பு. இவனை இன்னொரு நாள் நல்லா வச்சுக்கலாம்.
மனைவி, என்னாச்சு மனைவி? ஒரே யோசனையில இருக்கீங்க.
ஏய், இங்கே பாரு, சும்மா என்ன இரிட்டேட் பண்ணாத சரியா? அது ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த கோடிங்கில் ஒரு பக் வந்துச்சு, அதை என்னால் கிளியர் பண்ணவே முடியல. ப்ளீஸ் அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லேன்.
ஓ, அப்போ மேடம் ப்ராஜெக்ட் ரிலேட்டடா தான் என்ன பார்க்க வந்தீங்களா?
ஆ, ஏய், நீ என்ன லூசா? உன்னை ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக பார்க்க வராமல் வேற எது ரிலேட்டடாக பார்க்க வருவாங்க? ஆ
ஆ, நான் கூட உன் புருஷனை பார்க்கறதுக்காக ஆசையா வந்தியோன்னு நினைச்சேன்.
கடவுளே, இவனை சோ என்ன நினச்சிருக்கோம் மனசுல நீ? ஆ, என்ன நினச்சிட்டு இருக்க? நானும் போனா போகட்டும், வேலை நிறையா இருக்கே, உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினச்சா நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போற. ஜோ, இங்க பாரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இன்னொரு தடவை புருஷன் அது இதுன்னு சொன்ன மொவனே அவ்வளோதான்.
அது எப்படிடி சிரிச்சாலும் திமிர்த்தனமா சிரிக்கிற, திட்டினாலும் திமிர்த்தனமா திட்டுற, பேசினாலும் திமிர்த்தனமா பேசுற. உன்னால மட்டும் தாண்டி இப்படி எப்பவுமே திமிர்த்தனமா இருக்க முடியும். சரி ஓகே, அவளும் சொல்றா டைம் ஆகுதுன்னு. ஆமால, ப்ராஜெக்ட் வேற முடிச்சாகணும், சீக்கிரம் என்ன ஏதுன்னு அவளுக்கு சரி பண்ணி கொடுக்கலாம். சரிங்க மேடம், இங்க லேப்பை கொடுத்தாதான் என்ன ஏதுன்னு பார்க்க முடியும். நீங்களே வச்சுட்டே இருந்தா எப்படி பார்க்க முடியும்? ஆ
ஆ சரி சரி, இந்தாங்க புடிங்க.
ஹே, எந்த இடத்துல பக் இருக்கு, எதை கிளியர் பண்ணணும்? நீ பாட்டுக்கு இப்படி பார்த்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்? மாமாவை அப்புறம் சைட் அடிச்சுக்கலாம். முதல்ல பக் எங்க இருக்குன்னு சொல்லு, சீக்கிரம் கிளியர் பண்ணி தரேன்.
என்னது சைட் அடிச்சனா? ஆமா, இப்போ அது ஒன்று தான் குறைச்சல். இவனை வேணும்னு எப்படிலாம் இரிட்டேட் பண்றான். ஆ சரி சரி, சொல்றேன் இரு.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய். நீ காதல் நூலகம் கவிதை நூல்களாயிரம் காதல் தீவிரவாதி ஆயுதமானது. என்னை தீண்டி.
இவன் என்ன இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிறா? உஃப், மூச்சு முட்டுதுடா சாமி. டே ஆதி, இன்னும் கொஞ்ச நேரம் அவன் உன் பக்கத்துல நின்னாலும் நடக்க போற சம்பவத்துக்கு நீ பொறுப்பு இல்லடா. ஐயோ, இவ வேற நகராம அதே இடத்துல நிக்கிறாளே, கடவுளே. ஹீ, உன்னதாண்டி.
ஹே லூசு, நான் சொல்றது உனக்கு காதுல விழுகுதா இல்லையா? எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா அப்படியே புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி நின்னுட்டு இருக்க. ஜோ, காதுல விழுகுதா இல்லையா?
ஆ, அது சரி, என் நிலைமை என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும். இவ வேற ஒருத்தி. ஹே, என்னடி, அதெல்லாம் எனக்கு நல்லா தான் காதுல விழுவும். இப்ப எதுக்குடி நீ இவ்வளவு பக்கத்துல வந்து நிக்கிற? போய் தள்ளி நின்னு அங்க நின்னு சொல்லு போ, எனக்கு நல்லா காதுல விழும், சரியா?
பக்கத்துல நின்று இவ்வளோ கத்து கத்துறேன், அப்பவே உனக்கு காதுல விழல. இதுல தூரமா போய் நின்றுட்டு விட்ட சொல்லணுமா? ஏய் பைத்தியமா நீ? தூரமா நின்னா நான் எந்த இடத்துல பக் இருக்குன்னு சொல்ற போது உனக்கு எப்படி புரியும்?
ஐயோ, இவன் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. அடியே, நான் எப்படியாச்சும் புரிஞ்சுக்கிறேன்டி, தயவு செஞ்சு சொல்றதை கேளுடி, கொஞ்சம் நகர்ந்து நில்லுடி.
இவன் என்ன பைத்தியமா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பக்கத்துல வந்து சொல்லுன்னா, பக்கத்துல வந்து சொன்னா நகர்ந்து நில்லுடின்னு சொல்றான். கன்ஃபார்ம் இவனுக்கு பைத்தியம் முத்தி போயிடுச்சுதான். கடவுளே, ஐயோ என்னையா? இரு கொஞ்சம் போரு, நான் சொல்லி முடிச்சுட்டு நகர்ந்துடுறேன், சரியா?
என்னது சொல்லி முடிச்சுட்டு நகர்ந்துறியா? ஐயோ, என்னால அது வரைக்கும் முடியாதுடி. இவள ஹே, உனக்கு சொல்றது புரியுதா இல்லையாடி? நீ எதா இருந்தாலும் நகர்ந்து நின்னு சொல்லுடி, சரியா?
ஏய் என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன், இதையே சொல்லிட்டு இருக்கேன். ஒரு 2 நிமிஷம் இரு, நான் சொல்லிட்டு நகர்ந்துக்கிறேன், சரியா?
என்னது 2 நிமிஷமா? அடியே, 2 செகண்ட் கூட என்னால முடியாதுடி.
என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன 2 நிமிஷம், என்ன 2 செகண்ட்?
ஐயோ, இவ வேற ஒருத்தி. அடியே, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான். அப்புறம் அன்னைக்கு நடந்த மாதிரி சம்பவம் நடந்துரும்.
ஆ இல்ல புரியல, என்ன சம்பவம்? என்னைக்கு நடந்த மாதிரி?
முத்தமலை இங்கு கொட்டி தீர்க்காதோ, அந்த சம்பவம் தான் சொல்றேன்.
என்னது? இங்க பாரு மொவனே, இன்னைக்கு அது மாதிரி ஏதாச்சும் பண்ணணும்னு வச்சுக்கிய கன்ஃபார்ம் மண்டை உடைச்சு மாவுளுக்கு போட்டுருவேன்.
அதுக்கு தான் சொல்றேன், ஒழுங்கா தள்ளி நின்னுன்னு.
ஆ சரி சரி, தள்ளி நிக்கிறேன் இரு.
உஃப், thank God, நல்ல வேளை தள்ளி நின்னா. இல்ல கண்டிப்பா சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கும். அந்த பயம் இருக்கணும்.
ஆ என்னது பயமா? யாருக்கு பயம்? அதெல்லாம் எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, சரியா?
ஓ அப்படியா? சரி சரி. முத்தமலை இங்கு கொட்டி தீராதோ.
ஆ யோ இங்க பாரு, சும்மா தேவையில்லாம என்கிட்ட வம்பு பண்ணாம ஒழுங்கா சொன்ன வேலையை சீக்கிரம் முடிச்சு கொடு.
அது சரி, கொஞ்சமாச்சும் இந்த ஆபீஸோட எம்டிங்கிற பயம் இவளுக்கு இருக்கா? எவ்வளவு திமிருத்தனமா சொன்ன வேலையை செஞ்சு கொடுன்னு சொல்றா. இருடி இரு, மொத்தமா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன். இந்தாங்க மேடம், பாக்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு, புடிங்க.
ஆ ரொம்ப thanks, நான் கிளம்புறேன்.
அப்பா, நல்ல வேலை கிளம்பிட்டா. உஃப், இவ என்ன நேத்து உங்க வீட்டுல நடந்துகிட்டதை வச்சு ஏதாச்சும் திட்டுவான்னு பார்த்தா இவ அதை பத்தி எதையுமே கண்டுக்கல. என்னாச்சு இவளுக்கு? ஐயோ டே ஆதி, அவ கண்டுக்காம இருந்தா நல்லது தானடா. நான் எதுக்காக இப்படி அவளை பார்த்து இப்படி ஸ்லிப் ஆகுறேனே தெரியல. எந்த பொண்ணுகிட்டயே தோணாத ஃபீலிங் எனக்கே இவகிட்ட வந்திருக்கணும், ஒன்னும் புரியல. கடவுளே, மனசும் மைண்டும் இவ பக்கத்துல இருந்தா என் பேச்சை கேட்கவே மாட்டேங்குது.
ராட்சசி சரியான மாயக்கரியா இருக்கா, என்ன ஏதோ பண்றா.
மித்து, டைம் ரொம்ப ஆகுதுடி, லஞ்சு கிளம்பலாம் வா.
வைஷு இல்லடி, இந்த கோடிங் இன்னும் ரன் ஆகி முடிக்கவே இல்லடி. முடிச்சதுக்கு அப்புறம் போலாமா?
மித்து, இதை தாண்டி நீ ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்க. மித்து, உனக்கே நல்லா தெரியும் இந்த ப்ரோக்ராம் கண்டிப்பாக ரன் ஆகி முடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்னு. பின்ன பின்ன என்னடி? ஹா, அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டு இருக்கட்டும். நீ வா, நம்ம போயிட்டு ஒரு 5 மினிட்ஸில் சாப்பிட்டு வந்துடலாம். ஓகே?
நீ சொல்றதும் சரிதாண்டி. சரி வா, நம்ம சீக்கிரமா சாப்பிட்டு வந்துடலாம். ஓகே?
ஸ்டெல்லா, நான் அப்பவே சொல்லல அவ கண்டிப்பா அவளுக்கு கொடுத்த ஒர்க்கை பர்ஃபெக்ட்டா முடிப்பான்னு. பாத்தியா, எல்லா ஒர்க்கையும் முடிச்சு கோடிங் ரன்னும் ஆகிட்டு இருக்கு.
ச்சே, ஆமா ஜெசி, நான் நினைச்சேன் இவளால கண்டிப்பா இந்த ஒர்க்கை முடிக்க முடியாதுன்னு. ஆனா இவ என்னடானா இப்படி பர்ஃபெக்டா முடிச்சு வச்சிருக்கா. ச்சே, நம்ம போட்ட பிளான் எல்லாம் சொதப்பிடுச்சோ.
இதுக்கு தான் அவளை குறைச்சி எடை போடாதன்னு நான் அப்பவே சொன்னேன். நீ தான் இல்ல இந்த ஒர்க்கு ரொம்ப கஷ்டமானது, இதை சீனியர்ஸாலேயே முடிக்க முடியாது, கண்டிப்பா இவளால முடிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப வச்சு புரிஞ்சுக்கோ மித்ரா ரொம்ப இன்டெலிஜென்ட்னு.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் ஜெசி, இருந்தாலும் அவளை இதை விட்டா பழி வாங்குறதுக்கு வேற வேற சந்தர்ப்பமே கிடைக்காது. என்ன பண்ணலாம்?
Stella, are you joking? இன்னும் 1 ஹவர்ல டெமோ மீட்டிங் இருக்கு. இங்க இவ கோடிங்க இங்க ரன் பண்ணிட்டு இருக்கா. I think இது சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகி முடிச்சிரும். அதுக்கப்புறம் டெமோ மீட்டிங்ல டெமோ காட்டிட்டா சக்சஸ்ஃபுல்லா ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டட். இதுக்கப்புறம் நம்மளால என்ன பண்ண முடியும்? ஹா
ஜெசி, கோடிங் ஃபுல்லா ரன் ஆனா தானே அவ இந்த ஒர்க்கை முடிச்சதா அர்த்தம். கோடிங்க பாதியிலே ரன் ஆகுறத நிறுத்திட்டா?
Hey Stella, are you mad? Coding run ஆகிட்டு இருக்கும்போது அதை இன்டரப்ட் பண்ணோம்னா கண்டிப்பா அது கரப்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
அதுதான் எனக்கு வேணும், நகரு.
ஹே ஸ்டெல்லா, வேண்டாப்பா விடு. இவ்வளோ கஷ்டமான ஒர்க்கை அவ முடிச்சதே பெருசுதான். இதை எதுக்குப்பா இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும்? விடு, நம்ம வேற ஏதாச்சும் அவளை பண்ணிக்கலாம், சரியா?
நோ வே ஜெசிகா, நீ நகரு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
மித்து, எப்படியோடி நமக்கு கொடுத்த ஒர்க்கை நம்ம பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம். I think project successfully completed Mithu.
ஆமா வைஷு, எனக்கும் செம்ம ஹாப்பியா இருக்குடி. சரி ஓகேடி, கோடிங் ரன் ஆயிட்டு இருந்ததுல என்னன்னு பார்த்துட்டு சூர்யாக்கு வேற சென்ட் பண்ணணும்டி, நான் பண்றேன்.
ஓகே மித்து.
அட அட கடவுளே, என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியலையே.
மித்து மித்து என்னாச்சுடி?
வைஷு, கோடிங் ரன் ஆயிட்டு இருந்ததுல எரர்னு வருதுடி வைஷு.
What Mithu, Mithu என்னடி சொல்ற? ஆமா, கோடிங் எரர்னு வருது. பட் எப்படி மித்து?
தெரியலடி, நான் எல்லாம் சரியா தான் வைஷு பண்ணினேன். ஆனா ஆனா எப்படி எப்படி எரர் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல வைஷு.
மித்து ரிலாக்ஸ் டி, ரிலாக்ஸ். வெயிட் பண்ணு, ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஐயோ, இப்போ என்ன பண்றது? என்ன இது, எதுவுமே பண்ண முடியல.
ஹே வைஷு, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேரையும் தான் பார்க்கணும்னு வந்தேன். வைஷு, மித்ரா, இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல டெமோ மீட்டிங் இருக்கு. ஸோ நீங்க கம்ப்ளீட் பண்ண ப்ராஜெக்ட் எடுத்துட்டு மீட்டிங் ஹாலுக்கு வந்துருங்க. ஓகே?
இல்ல சூர்யா, அது
வைஷு என்னாச்சு? மித்ரா, நீங்க எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? வைஷ்ணவி, என்னாச்சு மித்ராக்கு? உடம்பு ஏதாச்சும் சரியில்லையா என்ன?
இல்ல சூர்யா, அது
மித்ரா, what happen yeah?
இல்ல சூர்யா, அது கோடிங் ரன் ஆகிட்டு இருந்தது சூர்யா. நான் கரெக்டாக தான் சூர்யா பண்ணினேன். பட் இப்போ ரன் டைம் எரர் வருது சூர்யா.
What Mitra, என்ன சொல்றீங்க? ரன் டைம் எரரா? பட் நீங்க எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு தானே சொன்னீங்க. பின்ன எப்படி ரன் டைம் எரர் வரும்?
ஆமா சூர்யா, நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சூர்யா. நான் செக் பண்ணப்போ எரர் எதுவுமே இல்லை. ஆனா இப்போ ரன் டைம் எரர் வந்திருக்கு சூர்யா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சூர்யா.
மித்து ப்ளீஸ் டி, அழாதடி. மித்து ரிலாக்ஸ் டி, என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். சூர்யா ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லுங்க சூர்யா. இப்போ என்ன பண்ணலாம்?
ஐயோ வைஷ்ணவி, எரர் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பட் அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா கண்டிப்பா நமக்கு நிறைய டைம் தேவைப்படும். இப்போதைக்கு நம்ம கிட்ட சுத்தமா டைமே இல்லை. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல டெமோ மீட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்மளோட ப்ராஜெக்ட்டை நம்ம சப்மிட் பண்ணியே ஆகணும். இந்த டைம்ல மித்ரா எப்படி சொல்றது எனக்கு உண்மையாவே கஷ்டமா இருக்கு. அப்போ எல்லாருக்கும் நேரமும் என்ன நம்ம போய் சொல்றது?
என்ன சூர்யா நீங்களும் இப்படி சொல்றீங்க? நம்ம வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் டைம் கேட்டு பார்க்கலாமா? எரர் என்னங்கிறத கண்டுபிடிச்சி ஃபிக்ஸ் பண்ணலாம்ல?
ஆமா சூர்யா, நம்ம கொஞ்சம் டைம் கேட்டு பார்க்கலாமா? எரர் என்னங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணலாம்ல?
மித்ரா என்ன மித்ரா, இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்களா? 4 o'clock ஷார்ப்பா யூகேல இருந்து கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்துருவாங்க. அவங்க கிட்ட ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணி அவங்க கிட்ட டெமோ காட்டணும். என்ன மித்ரா இப்போ எப்படி சொல்றீங்க?
ஐயோ கடவுளே சூர்யா, பட் நம்புங்க சூர்யா, நான் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன் சூர்யா. ஃபைனல் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ரன் ஆகி முடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு சூர்யா. ஆனா எனக்கு தெரியல எப்படி இப்படி லாஸ்ட் மினிட்ல எரர் வந்துச்சுன்னு. இப்போ என்ன சூர்யா பண்றது?
ஐயோ எனக்கு புரியுது மித்ரா, நீங்க கண்டிப்பா முடிச்சிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி நம்ம கிட்ட டைம் சுத்தமா இல்ல மித்ரா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம டீமோட டீம் மீட்டிங் இருக்கு, அப்புறம் டெமோ மீட்டிங், அதுக்கப்புறம் கிளைண்ட்ஸ் மீட்டிங்னு நிறைய இருக்கு மித்ரா. அதான் மித்ரா, ஐயோ இப்படி ஆகணும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை.
ஐயோ என்ன சூர்யா எப்படி சொல்றீங்க? சூர்யா ப்ளீஸ் சூர்யா, எப்படியாச்சும் டீம் கிட்ட பேசி நமக்கு கொஞ்சம் மட்டும் டைம் வாங்கி கொடுங்க சூர்யா. கண்டிப்பா அது என்ன எரர்னு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் சூர்யா.
ஐயோ Vaishnavi, try to understand me. இன்னைக்கு தான் ப்ராஜெக்ட்க்கு லாஸ்ட் டேட், எல்லாமே சொன்ன டைம்க்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ போய் நம்ம எப்படி டைம் கேட்க முடியும்? அதோட யூகே கிளைண்ட்ஸ் 4 o'clock ஷார்ப்பா வந்துருவாங்க. எனக்கு உண்மையாவே என்ன பண்றதுன்னே தெரியல.
போச்சு, எல்லாம் என்னாலதான். நான் தான் ஒழுங்கா கவனமா பார்த்திருந்திருக்கணும். கடவுளே, என்னால மத்தவங்க உழைப்பும் வேஸ்ட் ஆக போகுதா?
மித்ரா ப்ளீஸ் மித்ரா. சரி ஓகே, என்னால என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பா நான் பேசி பாக்குறேன் மித்ரா. ப்ளீஸ் அழாதீங்க.
சூர்யா ப்ளீஸ் சூர்யா, கொஞ்சம் மட்டும் டைம் வாங்கி கொடுங்க சூர்யா. கண்டிப்பா என்ன எரருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ஆ சரிங்க, நான் பேசி பாக்குறேன். என்ன ஏதுன்னு உங்களுக்கு சொல்றேன்.
வைஷு, என்னடி கடைசி நேரத்துல என்னால ப்ராஜெக்ட் இப்படி சொதப்பிருச்சு. ஆனா இது எப்படி நடந்துச்சுனே தெரியலடி. கடைசி நேரத்துல இப்படி நான் சொதப்புவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை வைஷு.
மித்து ப்ளீஸ் டி, அழாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சூர்யா தான் பேசுறேன்னு சொல்லியிருக்காருல, கண்டிப்பா அவர் பேசி நமக்கு கொஞ்சம் டைம் வாங்கி தருவாருடி. அப்போ நம்ம என்ன ப்ராப்ளம்னு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் மைமூன் ஜென்சியா அவங்களுக்கு பர்த்டே. ஸோ அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர்.
அப்புறம் ஒரு சிஸ்டர், அக்கா உங்கள் நேம் நல்லா இருக்கு, ஏ நேம் ஒரு வாட்டி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஹாய் முருகலட்சுமி சிஸ்டர், உங்கள் நேமும் ரொம்ப அழகாக இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம comment செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.